சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி பம்மல் மண்டல அலுவலகத்தில் 77வது குடியரசு தின விழா பம்மல் மண்டல குழு தலைவரும் பகுதி செயலாளருமான வே.கருணாநிதி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பம்மல் 1வது மண்டல குழு தலைவர் வே.கருணாநிதி தேசிய கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி குடியரசு தின விழா குறித்து சிறப்புரையாற்றினர். இதனைத் தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இதில் மாமன்ற உறுப்பினர்கள் மதினா பேகம், சத்யபிரபு, வாணிஸ்ரீ விஜயகுமார், கல்யாணி டில்லி. பிரபு, சண்முக சுந்தரி, ஜெயக்குமார், இன்பசேகர் மற்றும் பம்மல் மண்டல அலுவலர்கள், துப்புரவு பணியாளர்கள், பள்ளி மாணவ, மாணவிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கைத்தட்டி கரகோஷம் எழுப்பலாம். பரிசு வழங்கப்படுகிறது. நிர்வாகத்தின் சார்பாக பாராட்டுகளையும்.
மண்டலம் 1 உதவி ஆணையாளர் சொர்ணலதா அவர்களே, நம்முடைய நிகழ்ச்சியை அன்போடு வரவேற்றிருக்கின்ற.